மூக்கின் மேலே முகமிடும் கோலங்களும் ஓ தித்திக்குதே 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 தித்திக்குதே. சில் என்ற தீப்பொறி ஒன்று சில சில சலவன குழு குழு குழுவன சர சர சரவன பருவது நெஞ்சு பார்த்தாயா. அனைவருக்கும் என்னுடைய அன்பான மற்றும் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் பாடகி மாதுளானி லண்டனில் இருந்து பேசுறேன். சிட்னி உதயசூரியன் மாணவர் உதவி மையம் வழங்கும் கலை மாலை மிகச்சிறப்பாக ஜூலை 20ஆம் தேதி சிட்னியில் மற்றும் 21ஆம் தேதி மெல்போர்னில் மிகச்சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில நானும் சிறப்பிக்க பாட ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் இது ஒரு நல்ல கோசுக்குரிய ஒரு நிகழ்ச்சி கலை மாலை. அண்ட் கண்டிப்பா அனைவரும் வந்து சிறப்பிச்சால் உங்கள் ஆதரவு அன்பு தந்தால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அண்ட் இந்த நிகழ்ச்சியில கூட இணைந்து நான் நிறைய டேலண்டட் ஆர்டிஸ்டோட இணைந்து பாட வர்றோம். So playback singers Senthil Das, Yugendran and நிறைய so many other most artist, super singer Jessica மற்றும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற அனைத்து ஆர்டிஸ்டோட இணைந்து கூட பாடுறதுல இருக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ மறக்காம சிட்னி 20ஆம் தேதி ஜூலை அண்ட் மெல்போர்ன் 21ஆம் தேதி ஜூலைல நான் எல்லாருமே சந்திக்க ரெடி அண்ட் நீங்க எல்லாரும் ரெடியா இருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ அங்க எல்லாருமே சந்திக்கிறதுல ரொம்ப எக்ஸைட்டடா அவளோட காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.